ஹாய்டி ஊர் ஊரா ஊர் மேஞ்ச தேவடியா தேவடியா முண்டையே கண்டார ஓலி. உனக்கு என் பொறுமை புண்டைக்கும் அளவு புண்டை இருக்கு. எங்கள் வீட்டில் பொறுமையாக வீடியோ போடக்கூடாது, நீ வந்து பிரச்சனை பண்ணி பண்ணிட்டு பண்ணி எங்கள் வீட்டில் உள்ளவங்க பேச்சை கேட்டு நான் பொறுமையாக வீடியோ போடாமல் அமைதியாக இருந்துட்டு இருந்தேன். நீ ஆனால் என் பொறுமையாக நீ ரொம்ப ரொம்ப சோதிக்கிற தேவடியா. என் பேரில் எத்தனை ஃபேக் ஐடி தேவடியா ஓப்பன் பண்ணி வச்சிருக்க? 5 கேஸு உள்ள தேவடியா நீ வெளியில் சுற்றிட்டு இருக்கிறதே ஏதோ போனால் போதும், ஏதோ சாமி பார்த்து உன்னைய வெளியில் சுத்த விட்டுருக்கு தேவடியா. அந்த கோவத்தையெல்லாம் வந்து பார்த்து வச்சுக்கடி கண்டார ஓடி தேவடியா. எனக்கு பொறுமை என் கோவத்தை நீ ரொம்ப சோதிக்கிறடி. ஏண்டி 10 புருஷன் பார்த்தாம ஒரு நாளைக்கு 20 பேரோட படுக்கிற எச்சக்கலை தேவடியா. ஏண்டி தேவடியா உனக்கு ரேட்டு வந்து எப்படி முன்னாடியெல்லாம் வந்து மதுரை செல்வம் கூட இருக்கும்போதெல்லாம் வந்து 10,000 ரேட்டு பேச போவேன். நைட்டு ஃபுல்லாக படுத்தா உங்ககிட்ட 10,000, பகலில் வந்து வந்துட்டு போனால் 2,500 ரூவா ரேட்டு தேவடியா. இப்போ நீ வந்து மதுரை செல்வா போனதுக்கப்புறம் மதுரை செல்வா பகச்சிட்டு இப்போ வரவங்கிட்ட எல்லாம் ஓசிலேயே படுக்கிறியாமா, சும்மாவே படுக்கிறியாமா? சும்மாவே படுத்து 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 தேவடியா என்னைய.